எமக்கே உரித்தானவர்களை இகழ்ச்சிப்படுத்தியும் இழிவுபடுத்தியுமே நோகடிக்கலாம் என்று நினைத்து செய்யும் காரியங்கள் ஒவ்வொன்றும் நம் மீது அவர்கள் வைத்துள்ள அன்பினை அடியோடு அழித்துவிடும். அன்பானவர்களை சோதித்து பார்க்கின்றோம் என்று நாம் வைக்கும் ஒவ்வொரு தேர்வுகளிலும் அவர்கள் தேர்ச்சி அடைகின்றார்களோ இல்லையோ, முடிவாக அவர்களது மனம் அடியோடு நம்மை வெறுத்துவிடும். அன்பும் அக்கறையும் என்ற போர்வையில் நாம் அடக்குமுறைகளை கையாளும் போது நாம் வைத்துள்ள உண்மையான அன்பும் அக்கறையும் அன்பு வைத்தவர்களுக்கு வெறுப்பாக மாறிவிடும். நம் மீது அன்பு கொண்டவர்களது சொற்களுக்கும் செயல்களுக்கும் சற்றேனும் ஏற்புடைமை கொடுத்தும் விட்டு கொடுத்தும் செல்லுங்கள். மறுக்குமிடத்து அதுவே ஒரு நாள் நம்மை அவர்களிடமிருந்து தொலைதூரப்படுத்திவிடும். அன்பானவர்களிடையே இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை வளர்த்து கொள்ளுங்கள். அதுவே எப்போதும் நல்ல உறவுக்கு வழிவகுக்கும். சில நேரங்களில் அன்பு வைத்தவர்கள் நம்மை புரிந்து கொள்ளவில்லை, நமது சொல்லுக்கு மரியாதை அளிக்கவில்லை என்பதற்காக அவர்கள் செய்யும் அதே காரியத்தை நாமும் செய்யும் போது அதுவே ஈட்டிக்கு போட்டியாக மாறி நிரந்தர ஊடலை ஏற்படுத்திவிடும். ஆகவே அவர்களை பொறுக்க பழகிக்கொள்ளுங்கள். நாவினால் சுட்ட புண் ஆறவே ஆறாது என்பார்கள். எப்போதும் எந்த நேரத்திலும் அன்பானவர்களை பொறுத்தல் வேண்டும் என்பதற்காகவோ அல்லது கட்டுக்கோப்புக்குள் வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை அள்ளி எறிந்து விடாதீர்கள். இயலுமானவரை ஏற்புடைமை கொடுங்கள். அன்பான சொற்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லுறவினை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.